maharishi என்ன சொல்றாங்க? நீ தெய்வத்தை உணர்ந்து விட்டால் நீ தெய்வமாகி விடுகிறாய். அதன் பிறகு நீ வேண்ட வேண்டியதில்லை, நீ நினைத்தாலே போதும். அதான் சங்கல்பம். இங்க மனவளக்கலையில் இருக்கிறது வாழ்த்த பிரேயர் அல்ல, வேண்டுதல் அல்ல. மனவளக்கலை சொல்லு சங்கல்பம். உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெய்ஞானம், ஓங்கி வாழ அருள் புரிவாய் அம்மா அப்பான்னு இறைவனை வணங்குறது அல்ல, ஓங்கி வாழ்வோம் சங்கல்பம். அப்ப நீங்க தவம் செஞ்சிட்டீங்கன்னா எண்ணிய எண்ணியாங்கு எய்துவ, எண்ணியர் திண்ணியராக வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய் தவம். புரிஞ்சு போச்சா? இப்ப எதுக்கு தவம் பண்றோம் இப்ப புரிஞ்சு போச்சா? இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பத்து மணிக்கு தவம்னா அஞ்சு நிமிஷம் முன்னாடியே வந்துடுவீங்க. எப்பெல்லாம் தவம் பண்ண வாய்ப்பு கிடைக்குதோ அங்கெல்லாம் வருவீங்க. எதுக்கு அறிவு திருக்கோயில் வச்சிருக்கிறோம்? எதுக்கு manavalakalai mandramனு வச்சிருக்கிறோம்? உங்க வீட்டுல நீங்க இல்லறத்துல இருக்கிறவங்க வீட்டுல உட்கார்ந்து தவம் பண்ண முடியாது. துறவிகளுக்கு ஓகே. இங்க துறவிகளா உங்க வீட்டுல உட்கார்ந்து தவம் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? முடியாது. அதுதான் இந்த கூட்டு தவம். இன்னொரு பலர் கூடி தவம் பண்ணா உங்களுக்கு தவ சக்தி கூடும். அதே மாதிரி சிந்தனை விருந்து அங்க கிடைக்காது, இங்கதான் கிடைக்கும். அதுக்கு தான் அறக்கட்டளைகள், தவ மையங்கள், அறிவு திருக்கோயில்கள், manavalakalai mandramகள். இது எவ்வளவு முக்கியமானது தெரியுதா? அப்ப இங்க நடத்துறத பயிற்சி என்ன பயிற்சி? முதல்ல தவம். உடல் பயிற்சி காயகல்பம் நீங்க வீட்டுல செஞ்சுக்கலாம், அதுக்கு நீங்க துணை வேணும்னு அவசியமே இல்லை. தவம் பண்றதுக்கு பலர் கூடி தவம் பண்ணணும். அப்ப இங்கதான் வரணும். சிந்திக்கிறதுக்கு அந்த அறிவில் உயர்ந்த ஆசிரியர்கள் எங்க இருப்பாங்க? இங்கதான் வரணும். ஒவ்வொருத்தருக்கா சொல்றதுக்கு பதிலாக இத்தனை பேருக்கு மொத்தமா சொல்லிட்டேன் பாருங்க. ஏன் தவ மையங்கள் அவசியம்? ஏன் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளைகள், அறிவு திருக்கோயில்கள் அவசியம்? இப்ப புரிஞ்சுட்டீங்களா? அப்போ கூட்டு தவத்துக்கு வரணும். தவம் செஞ்சா உடல் நலம் வரும் ஒண்ணு. அதனாலதான் சொல்றேன், தவம் செய்ய முன்னால ஒருத்தர் பிளட் எடுக்கிறாங்க, தவம் முடிச்ச உடனே பிளட் எடுக்கிறாங்க, ரத்தத்தின் தன்மையே மாறி போச்சு. இது தெரியலையா? அப்ப தவம் பண்ணா உடல் நலம் வரும்னு தெரியுதுல்ல? அப்புறம் என்ன எல்லாரும் சொல்றாங்களே, தவம் பண்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும், நோய் தானா குணமாகும்னு. அப்ப இவ்வளவு ஆஸ்பத்திரிகள் தேவையா?
ஏன் நம்ம புரிஞ்சுக்கல இன்னும்? அப்ப உடம்புக்கு சரியில்லைன்னா என்ன செய்யணும்? தவம் பண்ணணும், அவ்வளவுதான். அதே மருந்து தான், தவமே மருந்து, வைத்தியம். உடல் நலம் வரும், மன கட்டுப்பாடு வரும்னு சொல்லியிருக்கிறேன். இறை உணர்வு பெறலாம், ஞானம் பெறலாம், சிந்தனை திறன் ஓங்கும். அப்ப அப்ப நினைவாற்றல், மாணவர்களுக்கெல்லாம் நினைவாற்றல், அறிவு கூர்மை, கான்சன்ட்ரேஷன், ஐக்யூன்னு சொல்றீங்களே, வருமா வராதா? மாணவர்கள் டியூஷன் இல்லாம படிக்கலாமா, படிக்க முடியாதா? டியூஷனுக்கு கொடுக்குற செலவே பெரிய மிச்சம், அதுல வீடு கட்டிவிடலாம். அப்ப தவம் செஞ்சா உடல் நலம் வரும் ஒண்ணு. அதனாலதான் சொல்றேன், தவம் செய்ய முன்னால ஒருத்தர் பிளட் எடுக்கிறாங்க, தவம் முடிச்ச உடனே பிளட் எடுக்கிறாங்க, ரத்தத்தின் தன்மையே மாறி போச்சு. இது தெரியலையா? அப்ப தவம் பண்ணா உடல் நலம் வரும்னு தெரியுதுல்ல? அப்புறம் என்ன எல்லாரும் சொல்றாங்களே, தவம் பண்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும், நோய் தானா குணமாகும்னு. அப்ப இவ்வளவு ஆஸ்பத்திரிகள் தேவையா? ஏன் நம்ம புரிஞ்சுக்கல இன்னும்? அப்ப உடம்புக்கு சரியில்லைன்னா என்ன செய்யணும்? தவம் பண்ணணும், அவ்வளவுதான். அதே மருந்து தான், தவமே மருந்து, வைத்தியம். உடல் நலம் வரும், மன கட்டுப்பாடு வரும்னு சொல்லியிருக்கிறேன். இறை உணர்வு பெறலாம், ஞானம் பெறலாம், சிந்தனை திறன் ஓங்கும். அப்ப அப்ப நினைவாற்றல், மாணவர்களுக்கெல்லாம் நினைவாற்றல், அறிவு கூர்மை, கான்சன்ட்ரேஷன், ஐக்யூன்னு சொல்றீங்களே, வருமா வராதா? மாணவர்கள் டியூஷன் இல்லாம படிக்கலாமா, படிக்க முடியாதா? டியூஷனுக்கு கொடுக்குற செலவே பெரிய மிச்சம், அதுல வீடு கட்டிவிடலாம். அப்போ அப்போ மன கட்டுப்பாடு வரும், சிந்தனை திறன் ஓங்கும், நினைப்பதெல்லாம் நடக்கும். நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் வேறே இல்லை, மனிதன் தெய்வமாகலாம் என்று கூறி இந்த அமர்வை நிறைவு செய்கிறோம். அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.